வாழ்க்கையில் பணம் முக்கியம் இல்லை, மனுஷன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கூட போய் பழகி பாருங்க, பணம் தான் முக்கியம் அப்படின்றத காட்டிடுவாங்க. கடன் கேட்டு பாருங்க, வாழ்க்கையில் பணம் மட்டும்தான் முக்கியன்றதை அவங்கள உணர வச்சுருவாங்க. பணம் வந்ததுக்கு அப்புறம், அதாவது உங்கள்கிட்ட பணம் வந்ததுக்கப்புறம், பணம்ன்றது ஒரு லிமிட்டை தாண்டி, புரியுதா? உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையெல்லாம் பாருங்க, மரியாதை வேற லெவலில் இருக்கும். மரியாதை ஏரியாவில் மரியாதை இருக்கும், சொந்தக்காரன்ட்ட மரியாதை இருக்கும், எங்கே போனாலும் வந்தாலும் கெத்து இருக்கும். உங்களோட பணம் இருக்குது அப்படின்றத மற்றவங்களுக்கு நீங்கள் காட்டணும், அவ்வளோதான் நீங்கள் செய்யணும். அதிகமான பணம் இருக்குன்றத நீங்கள் மற்றவங்கள்ட்ட காட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எளிமையாக சாதாரணமாக நடக்கும். உங்களுக்கு அதிகாரமே என்ன செய்யும், தொண்டு செய்ய ரெடியாக இருக்குது. உங்களோட பணம் இருந்தால் போதும். பணம் தான் பெரிய அதிகாரம். இந்த பணம் மட்டும் இல்லைன்னா நான் சொல்லவே தேவையில்லை. பணம் அதுவும் குறைவாக இருந்தாலும் நான் சொல்லவே தேவையில்லை, புரியுதா? அதனால சுதாரிப்பா பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. தியானம் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டு அலையாதீங்க. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணாதீங்க. காசை பற்றி தெரிஞ்சுக்கிறது எப்படி, காசோட குணங்கள் என்ன, அந்த குணத்துக்கு ஏற்றபடி உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. பணத்தின் பண்புக்கு ஏற்றபடி உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட வரும். Simple logic. ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஒரு பொண்ணை காதலிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ தியாகம் பண்ணுறீங்க. ஒரு பொண்ணை நீங்கள் காதலிச்சுட்டாலும் ப போதுமா? கல்யாணம் பண்ணோம்னா காசு வேணும். ஆனால் உங்கள்ட்ட காசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, காசு அதிகமாக இருந்துச்சுன்னா எல்லா பொண்ணும் உங்களை தானாக காதலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அறிவாளி என்ன செய்வான்? பொண்ணை காதலிக்க மாட்டான், பணத்தை காதலிப்பான். பணத்தை காதலிக்கணும்னா பணத்தோட பண்பு என்னான்னு தெரிஞ்சு அதுக்கேற்றபடி தன்னை மடை மாற்றிக்கிடுவான். மடையர்கள் என்ன செய்வாங்க? பொண்ணுக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கிட்டே இருப்பான். கடைசியில் வாழ்க்கையில் மாற்று வாங்கி அந்த பொண்ணையும் பரிதவிக்க விட்டு வீணும் வீணாக போயிடுவான். மொத்தத்தில் வாழ்க்கை சாப்டர் ஓவர் தான். அதனால் பணத்தோட பண்புகள் என்ன, அந்த பண்பை நம்மள்கிட்ட எப்படி வளர்த்துக்கிறது, அந்த பண்பை நம்ம எப்படி சுவீகரிக்கிறது, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தயாராக வாங்க. உங்களுக்கு உதவ காத்திருக்கேன். கட்டணமே இல்லாமல் பண பயிலரங்கம் உலகத்திலே நடத்துகிற ஒரே அமைப்பு நம்ம சம்மட்டி சித்தர் தபோவனம் தான். காரணம் என்னென்னா, பணம் இல்லாதவன் தான் உங்கள்கிட்ட பணம் வாங்கி கிளாஸ் நடத்தணும். பணக்கு வாங்கி கிளாஸ் நடத்தி உங்களுக்கு எப்படி பண பயிலரங்கம் நடத்துகிறவன் சரியானவனாக இருப்பான்? அவன் சரியானவனாக இருந்தால், பணம் ரீதியாக அவன் முன்னேறி இருந்தால் அவங்கள எதுக்கு பணம் வாங்கணும்? அப்போ பணம் வாங்கிட்டு பண பயிலரங்கம் நடத்துகிறவங்கிட்ட நீங்கள் போகலாமா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால தான் பணம் வாங்காமல் உங்கள்கிட்ட பண பயிலரங்கம் நடத்துகிறோம். நல்லா கேளுங்க, பணம் வாங்காமல், கட்டணம் வாங்காமல்.
அதனால தயாராக வாங்க, தாராளமாக வாங்க. எந்த தியாக மனப்பான்மையும் சேவை மனப்பான்மையும் உள்ளவர்களுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுக்க முடியும். நல்லா கேளுங்க, தியாக மனப்பான்மையும் சேவை மனப்பான்மையும் கொண்டவர்களுக்கு தான் இந்த பணப்பயிலரங்கத்தை நான் இலவசமாக நடத்த முடியும். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருந்தால் தான் நாலு பேரை நல்லா வைக்கணுன்ற எண்ணம் அவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் பண ஆசை மட்டும் கொண்டவர்கள்ட்ட இந்த பயிற்சியை நான் கொண்டு போய் இலவசமாக கொடுத்தா அவங்க தன்னுடைய குடும்ப நலனுக்கு தான் நம்ம அரசியல்வாதிகளை போல பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால சேவை உள்ளம் கொண்டவர்களுக்கு, தியாக மனப்பான்மை கொண்டவர்களுக்கு இந்த பயிற்சியை பணப்பயிலரங்கத்தை இலவசமாக கொடுக்க தயாராக இருக்கேன். ரொம்ப சிம்பிள். இந்த பயிற்சியும் இந்த தொழில்நுட்பத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வெறும் மூன்று மண்டலத்தில் எந்த சின்ன மாற்றம் கூட உன் வாழ்க்கையில் பணம் ரீதியாக ஏற்படலை அப்படின்னா, நான் இந்த ஆன்மீக வாழ்க்கையை விட்டு, நான் ஆரம்பித்த கான்மீகத்தை விட்டு முழுமையாக நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனால் மூணு மண்டலம் நீங்கள் சரியாக பண்ணியிருக்கணும். சரியாக பண்ணுறதை நீங்கள் டெய்லி என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணணும். அவ்வளோதான்.